Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா 6th முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய இயல் 3 தான்ப்பா பார்க்க போறோம். சரிங்களா? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இயல் 1 மற்றும் இயல் 2 ரெண்டுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. யாராவது பார்க்கலாம், மறக்காம அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா பார்த்தீங்கன்னா ஒரு டேர்ம் நம்மளால கம்ப்ளீட் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேத்து வந்து நம்ம ஒரு சின்ன டாபிக் மட்டும் விட்டுட்டோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் அப்படின்ற ஒரு டாபிக் பா. சரிங்களா? இயல் என்றுல கடைசியில பார்த்தீங்கன்னா திருக்குறள் அப்படின்ற ஒரு தலைப்பு இருக்கு. சோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா திருக்குறள் பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும்ப்பா. சரிங்களா? அதாவது பாத்தீங்கன்னா ஓகே, நம்ம சின்ன வயசுல இருந்து ஓகே இந்த நாள் வரையுமே பாத்தீங்கன்னா ஓகே லைஃப்ல ஒரு மறக்க முடியாத ஒரு நூல் என்ன அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா திருக்குறள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா திருக்குறள்ல இல்லாததும் கிடையாது, சொல்லாததும் கிடையாது. அதே மாதிரி திருக்குறள்ல பாத்தீங்கன்னா எல்லா காலத்திற்கும் தகுந்த மாதிரி பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் வந்து கருத்துக்கள் வந்து நம்மளுக்கு சொல்லியிருப்பார். நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப ஒரு திருக்குறளை படிக்கிறப்ப நம்மளுக்கு ஒரு மீனிங் புரியும். அதே மாதிரி ஒரு டீனேஜ் வரப்ப அதே திருக்குறளை படிக்கிறப்ப நம்மளுக்கு வேற ஒரு மீனிங் கொடுக்கும். ஸோ வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறப்ப அதே திருக்குறள் படிக்கிறப்ப வேற ஒரு மீனிங் கிடைக்கும். வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ஓகே ஒரு நல்ல வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருக்குறள் படிக்கிறப்ப நம்மளுக்கு இன்னொரு மீனிங் தரும். அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா காலத்திற்கும் பொருந்தும் வகையில பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திருக்குறளுமே பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் அவர்கள் படைச்சிருக்காரு. மொத்தம் 1330 குறள்கள் இருக்கு, 133 அதிகாரங்கள் இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு நல்லா தெளிவாகவே தெரியும். இதுல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேர்ம்ல நம்மளுக்கு என்னென்ன குறள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீர்த்தார் பெருமை, மக்கட்பேறு, அன்புடைமை, இனியவை கூறல். ஓகே, சோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா மொத்தம் 10 திருக்குறள் கொடுத்துருக்காங்கப்பா. சரிங்களா? ஒவ்வொரு இயர்லையுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து திருக்குறள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து TNPSC சிலபஸ்லேயே சொல்லிட்டாங்க. என்ன சிலபஸ்ல சொல்லியிருக்காங்க அப்படி பார்த்தா 25 அதிகாரங்கள் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 25 அதிகாரங்கள் என்னென்ன அப்படின்றது நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய திருக்குறள் மட்டும் நீங்க தெளிவா படிச்சாலே போதுமானது. சரிங்களா? சோ அப்போ நம்ம பள்ளிப்பாட புத்தகத்துல கிட்டத்தட்ட அந்த 25 அதிகாரத்தை பேஸ் பண்ணி தான் பாத்தீங்கன்னா 6th இருந்து 10th வரை இருக்கு. அப்ப எல்லா திருக்குறளையும் கொஞ்சம் தெளிவா மட்டும் படிச்சிருங்கப்பா. சரிங்களா? அதே மாதிரி ஒரு திருக்குறள் படிக்கிறதுக்கு முன்னாடி இங்க பாத்தீங்கன்னா மேல வந்து ஒரு ஸ்டார் மாதிரி கொடுத்திருப்பாங்க. இந்த ஸ்டார் மாதிரி இருந்துச்சுன்னா மனப்பாடம் செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பள்ளி மாணவர்களுக்கு வந்து ஓகே கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொல்றது. ஓகே, அப்போ நீங்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி திருக்குறள்லாம் கொஞ்சம் நல்லாவே படிச்சுக்கணும். ஓகே, ஏன்னா டைரக்டா இந்த மாதிரி திருக்குறள்ல இருந்து கேள்விகள் கேட்கறது வாய்ப்புகள் இருக்கு. வேற எப்படி திருக்குறள்ல இருந்து கேள்வி கேட்கலாம் அப்படின்னா அணிகள் பேஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஓகே, இந்த மாதிரி ஒரு சில குறள் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த குறள் வந்து இடம்பெற்றுள்ள அணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா அதுல அணி கிடையாது, ஆனா ஒவ்வொரு திருக்குறளுக்கும் அணி அப்படின்றது இருக்கு. ஓகே, என்னென்ன அணிகள் வந்து பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அணியை பேஸ் பண்ணி நீங்க வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இல்ல திருவள்ளுவரை பத்தின முக்கியமான விஷயங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எந்த காலத்திற்கும் பொருந்தும் வகையில் ஓகே வாழ்க்கை நெறிகளை கூறியுள்ளார். இப்ப நான் சொன்னேன் தெரியுங்களா, டீனேஜ்ல படிக்கிறப்ப ஒரு குறள் வந்து ஒரு மீனிங் கொடுக்கும், வயசானப்ப படிக்கிறப்ப அதே குறள் நம்மளுக்கு வேற ஒரு மீனிங் கொடுக்கும் சொல்றோம் தெரியுங்களா, அதுதான் சொல்லியிருக்காரு. அடுத்த பாருங்க, வான்புகழ் வல்லவர், அடுத்தது தெய்வ புலவர் மற்றும் பொய்யில் புலவர், இந்த மாதிரி பார்த்தா பல்வேறு சிறப்பு பெயரால் அழைக்கப்படுவர் தான் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
ஓகே, அதே மாதிரி திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். ஓகே, அறத்தை பத்தியும் சொல்லியிருக்காங்க, பொருள்னா அரசியலை பத்தியும் சொல்லியிருக்காங்க, இன்பம் ஓகே காமத்துப்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணுத்தையும் பத்தி சொல்லியிருப்பாங்கப்பா. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பெரும் பிரிவுகளை கொண்டதுதான் பாத்தீங்கன்னா இந்த திருக்குறள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால திருக்குறளுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, என்ன பாத்தீங்கன்னா முப்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, முப்பால்னா என்னப்பா? மூன்று பால் அப்படின்னு அர்த்தமா? அதுல அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பால் இருக்கு. அடுத்து பாருங்க, 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தமிழ்ல மொத்தம் பாத்தீங்கன்னா 18 மேற்கணக்கு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி 18 கீழ்கணக்கு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த 18 மேற்கணக்கு நூல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம சங்ககால இலக்கியங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ப்பா. ஓகே, சங்ககால இலக்கியங்கள் அப்படின்னா என்னென்ன வரும்? 8 தொகை 10 பாட்டு வந்து நம்ம சங்ககால இலக்கியங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இங்க 18 கீழ்கணக்கு நூல்கள் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா நீதி நூல்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இல்ல அறம் சார்ந்த நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம், இல்ல சங்கம் மருவிய காலத்து நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சங்க காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சங்கம் மருவிய காலம் அப்படின்றது ஒண்ணு வந்திருக்கும். அதாவது சங்கம் மருவிய காலம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஓகே பொது ஆண்டு 3ல இருந்து பொது ஆண்டு 6 வரை. ஓகே, ஒரு 3 நூற்றாண்டுகள் பாத்தீங்கன்னா நம்ம வந்து சங்கம் மருவிய காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுவே பாத்தீங்கன்னா சங்ககால இலக்கியத்தோட நூற்றாண்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொது ஆண்டு முன்பு 3 முதல் பொது ஆண்டு 3 வரை. இதுதான் பாத்தீங்கன்னா சங்க காலத்திற்கான காலம். அப்ப இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து இந்த அறநூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து தோன்றுச்சு. அதே மாதிரி ஓகே இந்த 18 கீழ்கணக்கு நூல்களை வேற என்ன நம்ம சொல்லுவோம் அப்படின்னா இருண்ட கால இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ப்பா. ஓகே, இரண்ட கால இலக்கியங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன் இரண்டு காலம் அப்படின்னு சொல்றாங்கன்றதுக்கான வரலாறு நம்ம பின்னாடி வரக்கூடிய நாட்கள்ல பார்க்கலாம். சரிங்களா? வேற என்ன சொல்றாங்க? திருக்குறள் மொத்தம் பார்த்தீங்கன்னா 133 அதிகாரங்கள், 1330 திருக்குறள்கள் கொண்டுள்ளது. அப்ப 133 அதிகாரங்கள், ஒரு அதிகாரத்துக்கு 10 குறள் வீதம் 1330 குறட்பாக்களை கொண்டது திருக்குறள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்த பாருங்க, திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை. அப்ப திருக்குறள்ல வாழ்வியல் நெறிகளும் சரி, அரசியல் நெறிகளும் சரி, ஒரு காதலன் காதலி எப்படி இருக்கணும், ஒரு நட்பு எப்படி இருக்கணும், ஒரு மழை எப்படி இருக்கணும், வான் சிறப்பு எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இல்லாததும் கிடையாது, சொல்லாததும் கிடையாது. எல்லாத்தையும் பத்தி என்ன பண்ணிருப்பாரு, இந்த அறம் பொருள் இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பால்ல திருவள்ளுவர் வந்து பகுத்திருப்பார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொதுமறை, உலக பொதுமறை மற்றும் வாயிறை வாழ்த்து, இந்த மாதிரி பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படும் நூலும் பாத்தீங்கன்னா திருக்குறள் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. திருக்குறள்ல இருந்து கேள்விகள் அப்படின்றது கன்ஃபார்ம் நம்மளுக்கு வந்து இருக்கு. அடுத்த பாருங்க, இயல் 3ல ஃபர்ஸ்ட் அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஓகே, இது ரொம்ப முக்கியமானதுப்பா. ஓகே, அறிவியல் ஆத்திச்சூடி நல்லா கவனிச்சோங்க. ஆத்திச்சூடி வந்து ஔவையார் வந்து எழுதியிருப்பாங்க. புதிய ஆத்திச்சூடி வந்து பாரதியார். அதே மாதிரி அறிவியல் ஆத்திச்சூடி யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா நெல்லை சு முத்து அப்படின்னு இருப்பாரு, அவர் தான் எழுதியிருக்காரு. பாருங்க, அ ஆ இ ஈ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அறிவியல் பேஸ் பண்ணி வரும். அறிவியலில் சிந்தனை கொள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மையை கண்டறி, ஊக்கம் நமக்கு வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று ஐயம் கே, ஐ மீன் ஏ என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வர உழை, ஔடதமாம் அனுபவம். ஓகே, எழுதியவர் யார் அப்படின்னா நெல்லை சு முத்து அவர்கள். சரிங்களா? அப்போ ஆத்திச்சூடி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஔவையார் அவர்கள் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி புதிய ஆத்திச்சூடி பாத்தீங்கன்னா ஓகே நம்மளுக்கு வந்து பாரதியார் எழுதியிருக்காரு. அதே மாதிரி அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்றது பாத்தீங்கன்னா நமக்கு நெல்லை சு முத்து அவர்கள் எழுதியிருக்காரு. சரிங்களா? இவர் பாத்தீங்கன்னா ஒரு அறிவியல் அறிஞர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி இவரோட குறிப்புகள் பத்தி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இது TNPSC already கேட்ட ஒரு கேள்விப்பா. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் ஐயா அவர்களால் ஓகே கூறப்பட்டவர் தான் பாத்தீங்கன்னா பாராட்டப்பட்டவர் தான் யார் அப்படி பார்த்தா நெல்லை சு முத்து அவர்கள். ஓகே, தம்மை ஒத்த அலைநீளம்னா என்னது, நான் எப்படி யோசிக்கிறேனோ அதே மாதிரி இவரும் யோசிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் ஐயாவால் பாராட்டப்பட்டவர் தான் நெல்லை சு முத்து அவர்கள். இவர் ஒரு அறிவியல் அறிஞர் மற்றும் ஒரு கவிஞர். ஓகே, விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் இஸ்ரோ அப்படின்னு நம்ம சொல்றோம் தெரியுங்களா? இது எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா பணியாற்றியிருக்காரு அப்படின்னு சொல்லிருக்காங்க. நிறைய கவிதை நூல்கள் எழுதியிருக்காரு, நிறைய கட்டுரை நூல்கள் எழுதியிருக்காரு, நிறைய அறிவியல் கதைகளும் பாத்தீங்கன்னா இவர் படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இவர் எழுதிய அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்றதான் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பார்த்த ஒரு பாட்டு. சரிங்களா? இதுல ஔடதம் அப்படின்றது ரொம்ப முக்கியம்பா. ஔடதம்னா என்னது? மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது வந்து எக்ஸாம்ல கேட்ட ஒரு கொஸ்டின். ஔடதம் என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா மருந்து அப்படின்ற ஒரு மீனிங் வந்து நமக்கு இருக்கு. சரிங்களா? எஸ், அடுத்து பாருங்க. ஓகே, அறிவியலால் ஆழ்வோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா அறிவியல் தான்ப்பா. அறிவியல் சார்ந்த விஷயங்கள் தான் எல்லாமே இருக்கு. அதனால பெரியார் அவர்களும் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அது பகுத்தறிவுக்கு உட்பட்டு நம்ம வந்து சிந்திக்க வேண்டும். அப்ப பகுத்தறிவுனா என்னப்பா அப்படின்னு பார்த்தா அறிவியல் சார்ந்த விஷயங்கள் வந்து அது உண்மை அப்படின்னு நம்ம நம்பலாம். அறிவியலுக்கு புறம்பானது பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்களே சொல்லியிருக்காரு. அப்ப எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், அறிவியலோட அணுக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? சோ பாருங்க, ஆழ்கடலில் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான், நீலவானின் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கின்றான், செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி செய்தி தொடர்பில் சிறக்கின்றான், இயற்கை வளமும் புயலும் மழையும் எங்கே என்று உரைக்கின்றான். ஓகே, அறிவியலை பத்தி சொல்லியிருக்காங்க. ஏன்னா எங்க மழை பெய்யுது, எங்க புயல் அடிக்குது, எங்க நிலநடுக்கம் வருதுன்னு சொல்லிட்டு நம்மளால எப்படி தெரிஞ்சுக்க முடியுது அப்படி பார்த்தா சயின்ஸ் மூலியமா தான் தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி செய்தி தொடர்பில் சிறக்கின்றான். இப்ப நம்மளுக்கு வந்து மீடியால இருந்து நியூஸ் வருது, அது வருது, இது வருதுன்னா எப்படி எல்லாமே சேட்டலைட்ல இருந்தா நம்மளுக்கு வருது. சரிங்களா? சோ அதுக்கு வந்து சயின்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்பா. எலும்பும் தசையும் இல்லாது இயங்கும் எந்திர மனிதனை படைக்கின்றான். ஓகே, ரோபோ இருக்கு தெரியுங்களா? சோ இந்த மாதிரி இருக்கு தெரியுங்களா? சோ நம்ம சிட்டி 2.0 எல்லாம் பார்த்திருக்கோம் தெரியுங்களா? இந்திரன் படம்லாம் பார்த்திருக்கோம்ல, அந்த ரோபோ தான் சொல்லிருக்காங்க. இணைய வலையால் உலகம் முழுவதும் உள்ளங்கையில் கொடுக்கின்றான். இப்போ நம்ம இங்க இருக்கோம். ஓகே, யூஎஸ்ல பாத்தீங்கன்னா என்ன விஷயம் நடக்குது அப்படின்றத நம்ம இங்க சென்னையில உட்காந்து பார்க்கலாம், இல்ல ஒரு கிராமத்துல உட்காந்து பார்க்கலாம். அப்ப இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நம்மளால என்ன பண்ண முடியுது, எங்க இருந்து வேணாலும் நம்மளால பார்க்க முடியுதுல்ல. அப்ப இதுதான் வந்து இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்த பாருங்க, உறுப்பை மாற்றும் மருத்துவம் கண்டு உடலும் உயிரும் காக்கின்றான். ஓகே, இப்போ ஒரு சில ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா லேசர் ட்ரீட்மெண்ட், அடுத்து பார்த்தீங்கன்னா ECG, அது இதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்ரே எல்லாமே எப்படி எடுக்கிறாங்க அப்படி பண்ணா ஃபார்ம் ஆஃப் சயின்ஸ் தான். ஓகே, சயின்டிபிக்கல் ஒரு மெத்தடாலஜி யூஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இந்த நாள் வரையும் பார்த்தீங்கன்னா நிறைய அறுவை சிகிச்சைகள்லாம் பண்றாங்க. அப்ப இந்த மாதிரி மிஷின் தான் என்ன பண்ணுது, நிறைய மனிதர்களை காப்பாத்துது. ஓகே, அணுவை பிளந்து ஆற்றலை எடுத்து அனைத்தும் செய்து பார்க்கின்றான்.
நாளை மனிதன் கோள்களில் எல்லாம் நகரம் அமைத்து வாழ்ந்துடுவான். அப்போ இருக்கிற கோள்கள் எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா மனிதன் வந்து நாளைக்கு வந்து குடியேறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ வந்து எப்படி நம்ம பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம், இன்னும் பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் கழித்து பல நூற்றாண்டுகள் கழித்து ஒவ்வொரு கோள்லையும் மனிதன் வந்து வாழ்வதற்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்றாங்க. வேலை தோறும் பயணம் செய்ய விண்வெளி பாதை அமைத்திடுவான். ஓகே, இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போறதுக்கு வந்து ஒரு ரூட் வந்து இருக்கோ, ஒரு ரோடு இருக்கோ, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ல ஓகே ஸோ விண்ணில் போறதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு ரூட் வந்து நம்மளால கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. ஓகே, இது கிட்டத்தட்ட பார்த்தா பாடநூல் ஆசிரியர் குழு நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட்ல என்ன பண்ணிருக்காங்க, இந்த பாடல் வந்து எழுதியிருக்காங்கப்பா. சரிங்களா? ஸோ இதுக்கும் தனியா ஆசிரியர் கிடையாது. ஓகே, அந்த ஒரு குறிப்பிட்ட குழு என்ன பண்ணிருக்காங்க அப்படி பார்த்தா இந்த பாடலுக்கு வந்து எழுதியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இங்க கீழே பார்த்தீங்கன்னா இதற்கான மீனிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுல இங்க முக்கியமான ஒரு மேற்கோள் இருக்குப்பா. என்ன அப்படி பண்ணா பாரதியார் எழுதிய ஒரு மேற்கோள். என்ன அப்படி பாருங்க, வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாஸ்திரம் கற்போம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்க? ஓகே, ஒரு அறிவியல் சார்ந்த விஷயத்தை வந்து பாரதியார் அவர்களும் சொல்லியிருக்காங்க. அப்ப பாரதியார் பாருங்க, மண்ணுரிமைக்காகவும் பாடியிருக்காரு, பெண்ணுரிமைக்காகவும் பாடியிருப்பாரு. இந்த மாதிரி அறிவியல் சார்ந்த விஷயங்களுக்கும் பாத்தீங்கன்னா இவர் வந்து நிறைய ஓகே பாடல் மூலியமா சொல்லியிருப்பாருப்பா. ஓகே, கணியனின் நண்பன். ஓகே, கணியனின் நண்பன் அப்படின்னு இருக்கு. ஓகே, இந்த பாடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, எல்லாம் எந்திரமாகி வருகின்ற காலம் இது. கரெக்டுங்களா? எல்லாமே பாத்தீங்கன்னா ஆட்டோமேஷன் ஆயிட்டே இருக்கு. ஓகே, ஈவன் பாத்தீங்கன்னா ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னாலஜி இருக்கு. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு இப்போ கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன் தெரியுங்களா? இன் ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா எனக்கு பொதுவா என்ன மாதிரியே பாத்தீங்கன்னா ஒரு ரோபோட் என்ன பண்ணலாம், உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கலாம். இல்ல என்ன மாதிரியே பாத்தீங்கன்னா ஒரு ஏஐ பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கலாம். பாக்குறதுக்கு என்ன மாதிரியே இருக்கும், பேசுறதுக்கு என்ன மாதிரியே இருக்கும், என்னோட வாய்ஸ் மாதிரியே இருக்கும், நான் சிரிக்கிற மாதிரியே சிரிக்கும், எல்லாமே 100% என்ன மாதிரியே பாத்தீங்கன்னா ஒரு ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூச்சர்ல உருவாகலாம். ஓகே, அதை நோக்கி தான் பாத்தீங்கன்னா எல்லாமே போயிட்டு இருக்காங்க. ஓகே, என்னதான் வந்து நம்ம அட்வான்ஸ்டா நிறைய டெக்னாலஜி கண்டுபிடிச்சாலுமே, ஓகே, இப்போ நீங்க ரீசெண்டா பாத்தீங்கன்னா இந்த படத்துல கூட பார்க்கலாம். ஓகே, கோட் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நடிச்ச படத்துல வந்து ஓகே விஜயகாந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா ஓகே ஏஐ மூலயமா வர வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பரவிட்டு இருந்துச்சு. ஓகே, அதுல மேபி பாத்தீங்கன்னா ஓகே சோ இப்போ வந்து நம்ம கூட இல்லாத ஒரு மனுஷனை இருக்கிற மாதிரி என்ன பண்ணலாம், நம்மளால காட்ட முடியுது தெரியுங்களா? சோ அதுதான் பாத்தீங்கன்னா ஒரு ஏஐ அப்படின்னு சொல்லலாம். ஓகே, பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து ஃபியூச்சர் வந்து ஓகே எவ்வளவு அட்வான்ஸ்டா போயிட்டு இருக்கோம், அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்துகளும் இருக்கு அப்படின்றத நம்ம நம்பி தான் ஆகணும். சரிங்களா? அதனால அந்த டெக்னாலஜியா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்தினா நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். சரிங்களா? ஓகேப்பா. சோ எல்லாம் எந்திரமாகி வருகின்ற காலம். மனிதர்கள் தாங்கள் செய்யும் செயல்களை எந்திரங்களை கொண்டு செய்யும் வகையில் பலவற்றை உருவாக்கி வருகிறார்கள். மனிதர்கள் செய்ய முடியாத பணிகளையும் எந்திரங்கள் வந்து செய்கின்றன. வீடு, அலுவலகம், தொழிற்சாலை, மருத்துவமனை என்று பல இடங்களிலும் எந்திரங்கள் தான் என்ன ஆகுது, பணியாற்றுகிறது. ஓகே, நம்ம வந்து ஒரு டிசைன் பண்ணி வச்சிருவோம் ஒரு மிஷினுக்கு. ஓகே, அந்த மிஷின் தான் என்ன பண்ணும், அந்த வேலையை முழுக்க முழுக்க செஞ்சு முடிக்கும். சரிங்களா? எஸ், அடுத்து பாருங்க, கணக்கு போடும் எந்திரம், கற்றுத்தரும் எந்திரம், வேலை செய்யும் எந்திரம், விளையாடும் எந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பார்த்தாலும் எந்திரம் தான். ஈவன் பாத்தீங்கன்னா ஒரு கால்குலேட்டர் இருக்கு. ஓகே, நம்மளால என்ன பண்ண முடியாது, டக்குன்னு ஒரு 3 வேல்யூ மல்டிபிள் பண்ண முடியாதுன்னா என்ன பண்ணுவோம், டக்கு டக்குன்னு 3 வேல்யூ மல்டிபிள் பண்ணிட்டு இதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கால்குலேட்டர் பண்ணி கொடுத்துருது. அப்ப இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு வகையான எந்திரம். சரிங்களா? அப்ப நம்ம அதை நோக்கி தான் வேகமா ஓடிட்டு இருக்கோம். ஓகே, ஓகே, இல்ல முக்கியமான வரிகள், அதாவது ஒரு கதை மாதிரி தான்ப்பா இருக்கும். ஓகே, ஸோ இதுல முக்கியமானது மட்டும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரோபோ அப்படின்றது என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ரோபோ அப்படின்றதுக்கான மீனிங் என்ன அப்படி பண்ணா, ஓகே, ரோபோனா என்ன மீனிங் அப்படி பண்ணா அடிமை அப்படின்ற ஒரு மீனிங் இருக்குப்பா. ஓகே, ரோபோ என்பதற்கு அடிமை அப்படின்ற ஒரு மீனிங் இருக்கு. அதே மாதிரி ரோபோவை முதல் முதல்ல யார் வந்து ஓகே மனிதர்கள்ட்ட வந்து கொண்டு வந்தது, ஓகே அதை அறிமுகப்படுத்துனது யார் அப்படி பார்த்தா காரல் கபாக் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருப்பா. ஓகே, காரல் கபாக் அவர் தான் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா செக் நாட்டை சார்ந்த ஒரு நாடக ஆசிரியர். இவர் 1920ஆம் ஆண்டு நாடகம் ஒன்றை எழுதினார். அதில் ரோபோ எனும் சொல்லை முதல் முதலாக பயன்படுத்தினார். ஓகே, அவர் தான் என்ன பண்ணிருக்காரு, ரோபோ அப்படின்ற சொல்லை முதல் முதலாக பயன்படுத்தினார். அப்ப ரோபோ என்ற சொல்லை முதல் முதலாக பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். காரல் கபாக் என்பவர். எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1920ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தினார். அதே மாதிரி ரோபோ என்ற சொல்லிற்கு அடிமை என்பது பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து ரோபோட்டே பார்த்தீங்கன்னா ஓகே நீங்க அந்த கூகுள் குட்டப்பாவா, ஓகே ஒரு மலையாள படம் இருக்கும், அது தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீமேக் பண்ணிருப்பாங்க. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் பண்ற வேலையை பார்த்தீங்கன்னா அந்த மிஷினே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பண்ணி கொடுக்கும். டேப்லெட் போடும், அதே மாதிரி அவர் கூட வந்து என்ன சொல்ல பாட்டு கேட்கும். ஓகே, அவருக்கு வந்து தேவையான விஷயங்கள் எல்லாமே பண்ணி கொடுக்கறது தான் ரோபோ. சரிங்களா? ஆனால் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அதோட ப்ரோக்ராம் லைட்டாக மாறிச்சுனாலுமே மனித உயிருக்கு வந்து ஆபத்தையே விளைவிக்கிற ஒரு மிஷினாகவும் பார்த்தீங்கன்னா இந்த ரோபோன்றது மாறுது. சரிங்களா? எஸ், அதே மாதிரி பாருங்க, மனிதர்கள் தம் வேலைகளை எளிதாக செய்ய முதலில் எந்திரங்களை கண்டுபிடித்தனர். ஓகே, அவற்றை இயக்குவதற்கு மனித ஆற்றல் தேவைப்பட்டது. இந்த குறையை போக்க மனிதன் கண்டுபிடித்ததுதான் அது தானியங்கிகள். ஓகே, ஆட்டோமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? நம்ம ப்ரோக்ராம் பண்ணி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த கோல்ஃப் விளையாடுறோம்னு வச்சுக்கோங்களேன், இல்ல கேரம் போர்டு விளையாடுறோம். அப்ப கேரம் போர்டு விளையாடுறப்ப இந்த காயின் வந்து இங்க வந்துச்சுன்னா இந்த இப்படிதான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் செட் பண்றாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா தானியங்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஓகே, தானியங்கி என்றால் என்ன தெரியுமா? நுட்பமான கடினமான ஒரே மாதிரியான வேலைகளை மனிதனை விட விரைவாக தானே செய்து முடிப்பது தான் பார்த்தீங்கன்னா தானியங்கிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. இது எல்லா கண்ட்ரோலும் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர்ல வந்து ஆல்ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க, ப்ரோக்ராம் மாதிரி பண்ணி வச்சிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே என்ன பண்ணும், அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும். சரிங்களா? எஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்சார் அப்படின்னு உங்க ஒண்ணு இருக்குப்பா. ஓகே, நுண்ணுணர்வு கருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சென்சாரோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஓகே காருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஓகே இது இருக்கும் தெரியுங்களா, ஒரு பலூன் இருக்கும். ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீரிங்ல இருந்து முன்னாடி வரும் தெரியுங்களா, ஏர் பலூன் மாதிரி ஒன்று வரும் தெரியுங்களா. அது எப்படி சென்சார் மூலியமா தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வந்து வேகமா போயிட்டு இருக்கு, இன்னொரு வண்டி பார்த்தீங்கன்னா ஓகே ஸோ அது கிட்ட போகுதுன்னு வச்சுக்கலாம். ஒரு டிஸ்டன்ஸ்குள்ள பார்த்தீங்கன்னா ஓகே நமக்கு வந்து ஒரு பீப் சவுண்ட் வரும். ஓகே, ரொம்ப இடிக்கிற மாதிரி போறீங்க, ரொம்ப கிட்ட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஈவன் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் வந்து நம்ம வண்டி எடுக்கணும்னு வச்சுக்கலாம். ஒரு செவுரு இருக்குன்னா செவுரு கிட்ட ஓரளவுக்கு போறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பீப் சவுண்ட் கேட்கும். ஏன்னா நீங்க வந்து செவுத்தை இடிக்க போற அப்படின்னு சொல்லிட்டு அந்த சென்சார் மூலியமா நம்மளுக்கு வந்து அலர்ட் பண்ணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயுமே சென்சார் அப்படின்றது இப்போதைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதுதான் பார்த்தா நுண்ணுணர்வு கருவிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, இங்க தெரிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தான் அது தானியங்கி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவை தோற்றத்தில் மனிதரை போல் இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும். பார்க்கறதுக்கு மனுஷன் மாதிரி இல்லாம இருக்கலாம். இது வந்து மனுஷன் மாதிரியா இருக்கு, ஒரு நாய் மாதிரி தான் இருக்கு.
பாக்குறதுக்கு, கரெக்டுங்களா? ஆனா மனுஷன் செய்யற எல்லா வேலையும் இது செய்யும். ஓகே, அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க? பிரிட்டானிகா கலை களஞ்சியம் சொல்லியிருக்காங்கப்பா. தானியங்கிகளுக்கு ஒரு டெஃபினேஷன் அவங்க கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு கேள்வி கொடுத்துட்டு இது வந்து யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். பிரிட்டானியா களஞ்சியம் என்பது சரியான விடை. ஓகேவா? எஸ். ஸோ வேற இதுல எதுவும் முக்கியம் இல்லப்பா. ஓகே, முக்கியமா இருந்துச்சுன்னா நானே சொல்றேன், சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க ஒரு ரோபோட் இருக்கு பாருங்க. ஓகே, இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, எஸ், என்ன சொல்றாங்க? செயற்கை நுண்ணறிவின் மூலம் வலிமையை நீ அறிந்து கொள்ள வேண்டுமா, ஒரு நிகழ்ச்சியை கேள் அப்படின்னு சொல்லிருக்காங்க. 1997ஆம் ஆண்டு மே மாதம் ஒரு சதுரங்க போட்டி, அதாவது செஸ் போட்டி வந்து நடந்துச்சு. இதில் உலக சாம்பியனான கேரி கேஸ்ப்ரோ அப்படின்னு ஒருத்தவர் இருக்காரு. ஓகே, கேரி கேஸ்ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒருத்தவர் இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா ஒரு ரோபோ இருக்கு. இந்த ரோபோ பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீப் ப்ளூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, டீப் ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர். அப்போ இவருக்கும் அந்த ரோபோக்கும் தான் பாத்தீங்கன்னா ஓகே ஒரு போட்டி நடக்குது. இதுல உண்மையாவே யார் ஜெயிச்சாங்க அப்படின்னு பார்த்தா அந்த டீப் ப்ளூ தான்ப்பா ஜெயிச்சிச்சு. ஓகே, அந்த ரோபோட் தான் பாத்தீங்கன்னா ஜெயிச்சிச்சு. ஓகே, அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணிருக்காங்க, ப்ரோக்ராம் பண்ணி செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி பார்த்தா மனிதர்களை விட என்ன பண்ணுது ரோபோ வந்து ரொம்ப ஓகே வேகமா யோசிக்குது, வேகமா ஒரு செயலை செய்யறதால ஓகே ஸோ இது வந்து ரொம்ப ஆபத்தானதும் கூட. அதே மாதிரி மனித வேலைகளை ரொம்ப சுலபமாக்குவதுல ஒரு மிக முக்கிய பங்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரோபோக்கு வந்து இருக்குப்பா. ஓகே, அதே மாதிரி பாருங்க இங்க சோஃபியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோபோட் இருக்கு. ஓகே, பாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெண் மாதிரியே இருக்கும். ஓகே, பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஓகே, உலகிலேயே முதல் முதலாக சவுதி அரேபியா, ஓகே எங்க சவுதி அரேபியால ரோபோவிற்கு குடியுரிமை, அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து இந்திய குடியுரிமை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் ஆளக்கூடிய மக்களுக்கு தான் குடியுரிமை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. ஆனா உலகத்திலே முதல் முதலா ஒரு ரோபோட்டுக்கு குடியுரிமை கொடுத்த நாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா என்பது சரியான விடை. ஓகே, அந்த ரோபோவோட பேர் என்ன அப்படி பார்த்தா சோஃபியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த சோஃபியாவை என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்தியிருக்காங்க. ஓகே, சோஃபியா என்ன பண்ணிருக்காங்க, புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடையாளப்படுத்தியிருக்காங்க. முதல் முதல்ல குடியுரிமை வழங்கிய ரோபோ பேர் என்ன அப்படின்னு பார்த்தா சோஃபியா. எந்த நாடு அப்படின்னு பார்த்தா சவுதி அரேபியா என்பது சரியான விடை. ஓகே, உயிரில்லாத ஒரு பொருளுக்கு ஐநா சபை பட்டம் வழங்குவதும் இதுதான் முதல் முறை. என்னை போன்ற எந்திர மனிதருக்கு இப்பட்டம் வழங்கப்பட்டதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரோபோவை பேசுற மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல வந்து அமைச்சிருப்பாங்கப்பா. ஓகே, அவ்வளவுதான். ஓகே, ஒளி பிறந்தது. ஓகே, அப்துல் கலாம் ஐயாவோட ஒரு நேர்காணல் வந்து இதுல கொடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட பள்ளி மாணவர்களோட ஒரு நேர்காணல் கால்ற மாதிரிப்பா. ஓகே, இந்த ஸ்டோரி வந்து இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் படிக்கிறதுக்கு. இதுல இருந்து கேள்விகள் அப்படின்றது கேட்டிருக்காங்க. இதுல முக்கியமா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எது எது முக்கியம் அப்படின்றது மட்டும் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் மிகுந்த அன்பு காட்டியவர் மறைந்த மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு அப்துல் கலாம் அவர்கள். ஓகே, சோ இவரை பத்தின ஒரு சில விஷயங்கள் கொடுத்திருப்பாங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்மளுக்கு வந்து தேவையான விஷயத்தை மட்டும் நம்ம சொல்றோம்ப்பா.
ஓகே, ஸோ முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா ஓகே, நீங்க வந்து ஒரு சேட்டலைட் வந்து போகணும், லான்ச் பண்ணணும் அப்படின்ற ஆர்வம் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது அறிவியல் மீது உங்களுக்கு எப்படி வந்து ஆர்வம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவர் கேட்கிறாரு. அதுக்கு வந்து ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் 10 வயது சிறுவனாக இருந்த போது என் அறிவியல் ஆசிரியர் பறவைகள் எப்படி பறக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நடத்திருக்காரு. ஓகே, ஸோ அது மூலியமா தான் அவருக்கு என்னாச்சு, நானும் வானில பறக்கணும், அப்ப வானில் பறக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆர்வம் தான் பார்த்தீங்கன்னா என்ன வந்து அறிவியல் மீது மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து நகர வச்சுச்சு அப்படின்றத இதுல சொல்லியிருப்பாரு. சரிங்களா? ஸோ அந்த 10 வயது சிறுவனா இருந்தப்பே பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அந்த அறிவியல் மீது ஆர்வம் வந்துவிட்டது. வானில் பறக்க வேண்டும் என்பதே என் வாழ்க்கையின் குறிக்கோள் ஆகிவிட்டது, அதுவே என் அறிவியல் ஆர்வத்தின் தொடக்கமாகவும் இருந்துவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஐயாவிற்கு மிகவும் பிடித்த நூல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. திருக்குறள் அதுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா ஓகே, இந்த திருக்குறள் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுப்பா. என்னது? அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகாதரன் அப்படின்ற ஒரு குறள் தான் பாத்தீங்கன்னா இவருக்கு மிகவும் பிடித்த குறள் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா லிலியன் வாட்சன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் எழுதின ஒரு நூல் தான் பாத்தீங்கன்னா விளக்குகள் பல தந்த ஒளி, அதான் பாத்தீங்கன்னா லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதுதான் பாத்தீங்கன்னா இவருக்கு மிகவும் பிடித்த ஒரு நூல் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இந்த நூலை படிச்சப்பதான் என்ன இருக்காம், அறிவு, தன்னம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சி இது மூணுமே இவருக்கு வந்து நிறைய வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எது? விளக்குகள் பல தந்த ஒளி, அந்த நூலை படிக்கிறதால இவருக்கு அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி இது மூணுமும் பெற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காருப்பா. ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவர் வாழ்க்கையிலே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு தருணம் என்ன? ஓகே, நீங்க சேட்டலைட் லான்ச் பண்ணதா இல்ல நிறைய புத்தகங்கள் எழுதுதா அந்த மாதிரி நிறைய கேட்டதாங்க. ஆனா இவர் சொன்ன ஒரு உண்மையான விஷயம் என்ன தெரியுங்களா? போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3 கிலோ எடையுள்ள அந்த செயற்கை கால்களை வந்து பொருத்திருப்பாங்க. Okay, 3 kilo. Okay, already பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் ஒரு 50-60 கிலோ இருக்கான்னு வச்சுக்கலாம். அது எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோ வந்து ஆடடா தான் இருக்க போகுது. ஸோ அதனால என்ன பண்ணிருக்காரு, செயற்கை கால்களை பொருத்தி கொண்டு சிரமப்பட்டு நடப்பதை கண்டேன். பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படும் கார்பன் இழைகளை கொண்டு வெறும் என்ன பண்ணிருக்காரு, 3 கிலோல இருந்து 300 கிராம் எடையுள்ள அந்த செயற்கை கோள்களை வந்து செயற்கை கால்களை வந்து என்ன பண்ணிருக்காரு, இவர் வந்து பொருத்திருக்காரு. அதன் மூலயமா அவங்களுக்கு வெயிட்டே இல்லாம, ஓகே, 300 கிராம்னா என்னது, அரை கிலோ கூட கிடையாது, கால் கிலோ கிட்டத்தட்ட. ஓகே, அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு செயற்கை கால்களை வந்து பொருத்தம் தான் எனக்கு வந்து வாழ்க்கையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுதான் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த நாள் வரையும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா அந்த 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 செயற்கை காலை பொருத்திட்டு அந்த மக்கள் நடக்கிறப்ப அவங்க முகத்துல இருக்க சந்தோஷம் எனக்கு போதுமானது அப்படின்னு சொல்லியிருப்பாருப்பா. ஓகே, அடுத்த பாருங்க. ஓகே, சோ பாதுகாப்பு துறையில, ஓகே, பாதுகாப்பு துறையில இது வரையும் பாத்தீங்கன்னா 2 ஏவுகணைகள் அக்னி மற்றும் பிருத்திவி அப்படின்ற ஏவுகணை செலுத்துவதில் நாம் வந்து வெற்றி பெற்றுள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எந்த செயற்கைக்கோள்களையும் ஏவும் திறன் வந்து நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அணு உலைகள் மூலம் மின்சாரம் தயாரிப்பதில் நம்ம வந்து முன்னணி இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஒரு மிக வெற்றிக்கான ஒரு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க. Okay, yes.
அதே மாதிரி பாருங்க, 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிருக்காங்க? ஓகே, 1000 வருடங்களுக்கு முன்பு நாலந்தா யூனிவர்சிட்டி இருக்கு தெரியுங்களா, அந்த மாதிரி கல்வி முறை இந்தியாவில இருக்கும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அனைத்து இயற்கை வளங்களும் தீர்ந்து போயிருக்கும். ஆயினும் நாம் தயாரித்து அனுப்பிய செயற்கைக்கோள்கள் என்ன பண்ணுமா? சூரிய சக்தியை மீட்டு கொடுக்கும். ஓகே, சூரிய சக்தியை மீட்டு நமக்கு வந்து அளிக்கும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதே மாதிரி செவ்வாய் கோளில் மனித இனமானது குடியேறி இருக்கும். ஓகே, இப்ப பூமியில இருக்கோம்ல, அந்த மாதிரி செவ்வாயில பாத்தீங்கன்னா மனுஷனோட இனம் வந்து குடியேறி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. ஓகே, வேற என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. ஓகே, 525 கிலோ ஆளில்லா செயற்கைக்கோளை இந்தியா நிலவுக்கு அனுப்பியுள்ளது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் நிறைய வந்து ஓகே நாங்கள் ராக்கெட் வந்து லான்ச் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பழைய புத்தகத்துல, ஓகே ஐ மீன் பழைய புத்தகம்னா பழைய கண்டென்ட் தான் இது, சரிங்களா? ஸோ இப்போ வந்து அப்டேட்டா பார்த்தா நிறைய இருக்கு. ஸோ அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு ஸ்டாட்டிக் கிடையாதுப்பா, சரிங்களா? ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே, ஸோ உலகத்திலே மிக முக்கியமான விஞ்ஞானிகள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நீங்க தான், குழந்தைகள் தான் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஞ்ஞானிகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு 2 முக்கியமான வழிகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்னென்ன வழிகள் பார்த்தீங்கன்னா, அறிவை வளைக்கும், அனைவரின் பேச்சையும் கவனித்தல், வியர்வை வியர்வை வியர்வை. ஓகே, ஸோ வியர்வை சிந்தி நம்ம என்ன பண்ணணும், ஒரு வேலையை வந்து செஞ்சோன்னா கண்டிப்பா நம்மளால வெற்றி அப்படின்றது ஓகே அடைந்து விடலாம் அப்படின்றது தான் ஐயா அவர்கள் சொல்லியிருப்பாருப்பா. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, கடைசி பார்த்தீங்கன்னா மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள். அப்ப மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொழியில் முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் மொழி முதல் எழுத்துக்கள், மொழியின் இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் மொழி இறுதி எழுத்துக்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த 3 சுழி நா இருக்கு, 2 சுழி நா இருக்கு, இந்த நா இருக்கு. இந்த 3 நாள முதல்ல இது வரக்கூடியது கண்டிப்பா இதுதான். அப்ப இந்த 2 நாவும் பார்த்தீங்கன்னா சொல்லோட இடையில வரலாம், ஓகே அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். சொல்லோட இடையில வரலாம், சொல்லோட கடைசியில கூட வரலாம். ஆனா இந்த நா தான் பார்த்தீங்கன்னா சொல்லோட முதல்ல வரப்போகுது. அப்ப சொல்லோட முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் என்னது, சொல்லோட இடையில வரக்கூடிய எழுத்துக்கள் என்னது, கடைசி வரக்கூடிய எழுத்துக்கள் என்னது அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ்ல நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க, நன்றி நன்றி நன்றி. இதுல சரியானது பார்த்தா இந்த நன்றி தான். ஏன்னா இந்த நாவும் நம்மளுக்கு வராது, இந்த நாவும் வராது. அப்ப இந்த நா தானே நம்மளுக்கு வரும். அப்ப இந்த நன்றி தான் நமக்கு வந்து சரியானது. அப்ப எந்த வேர்டை எங்க பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும்ப்பா. ஓகே, இல்ல நான் சொல்ற வேர்டு மட்டும் நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. மொழி முதல் எழுத்துக்கள். ஓகே, மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்றது என்ன அப்படின்னா, மொழியில் முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் தான் மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, உயிரெழுத்துக்கள் 12 சொல்லின் முதலில் வரும். இது தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி க ச த ந ப ம ஓகே ஆகிய வரிசையில் உள்ள எல்லா உயிர்மை எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ரெண்டு மட்டும் கொஞ்சம் தெளிவா தெரிஞ்சுக்கோங்கப்பா. ஓகே, அதே மாதிரி இங்க பாக்ஸ்ல பாருங்க, கா வரிசை எழுத்துக்கள் கடல், காக்கை, கிழக்கு, கீற்று, குருவி, கூந்தல், கெண்டை, கேணி, கைகள், கொக்கு, கோலம், கௌதாரி. ஓகே, ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அகர வரிசைப்படி எழுதுறது. அப்போ ஒரு ககர வரிசை கொடுத்துட்டு அதை வந்து அகர வரிசைப்படி எழுதுங்க அப்படின்னு சொன்னா நீங்க காக்கா, கிக்கி, குக்கு, கே கே, கை, கொக்கோ, கௌ அப்படிதான் நீங்க எழுதணும். சரிங்களா? எஸ். வேற என்னப்பா கொடுத்துருக்காங்க?
ஓகே, மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள். அப்ப முதலில் வரக்கூடிய ரெண்டு பார்த்துட்டோம். வராத எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மெய் எழுத்துக்கள் 18மே என்னவாகுது? மெய் எழுத்துக்கள் 18மே சொல்லோட முதல்ல வரப்போறது இல்ல. அதே மாதிரி ஆயுத எழுத்து சொல்லோட முதல்ல வராது. இது ரெண்டு மட்டும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஆயுத எழுத்து சொல்லோட முதல்ல வராது. அதே மாதிரி மெய் எழுத்துக்கள் சொல்லோட முதல்ல வராது. அதே மாதிரி மொழி இறுதி எழுத்துக்கள், சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் தான் மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். உயிரெழுத்துக்கள் 12 மெய்யுடன் இணைந்து உயிர் மெய்யாக மட்டுமே மொழியின் இறுதியில் வரும். அப்போ உயிரெழுத்துக்கள் 12 மெய் எழுத்துக்கள் 18 இணைந்து உயிர்மெய் எழுத்துக்களா தான் எப்படி வருதான்? ஓகே, சொல்லோட கடைசி வரும். இப்ப யான்றது என்ன பண்ண நமக்கு ஒரு உயிர்மெய் எழுத்துன்னு சொல்லலாம், ஈ கூட்டலா தான் யான்னு சொல்லுவோம். அப்ப யான்றது நம்மளுக்கு என்ன வருது? கடைசி தான் வருது. சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, மொழி இறுதி ஆகா எழுத்துக்கள். அப்ப கடைசி வராத எழுத்துக்கள் பாருங்க, சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. ஓகே, ஆனா எங்க வரும் அப்படின்னு இந்த உயிரளப்படை அப்படின்னு நம்ம பார்த்தோம் தெரியுங்களா? அந்த உயிர் அளப்படையில மட்டும் தான் நம்மளுக்கு என்னது அந்த ஒரு நெடில் எழுத்தை தாண்டி நம்மளுக்கு குறி எழுத்து அப்படின்றது மிகும் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி ஆயுத எழுத்துன்றது சொல்லின் இறுதியில் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதை மட்டும் கொஞ்சம் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சொல்லின் இடையில் வரும் சொற்கள். ஓகே, மெய்யெழுத்துக்கள் 18 சொல்லின் இடையில் வரும், உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும், ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் வரும். ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க இந்த கான்செப்ட், அளபடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஓகே, உரார் குறுநோய், உரா. ஓகே, உரார் குறுநோய். அப்ப இது வந்து சொல்லோட இடையில வருது. ஓகே, அடுத்து பாருங்க, அளபடை பற்றி உயர் வகுப்புகள் நம்ம படிப்போம். ஓகே, இப்ப நம்ம 6th வரும், 7th 8th எல்லாம் படிக்கிறப்ப நம்ம அந்த அளபடை பத்தி நம்ம படிப்போம்ப்பா. சரிங்களா? இவ்வளவுதான்ப்பா. ஓகே, சோ அடுத்த பாருங்க, சர் சி வி ராமன் அவர்களோட ஆய்வை பத்தி ஒன்று சொல்லியிருப்பாங்க. ஆய்வின் முடிவில் ஓகே 1928 பிப்ரவரி 28ஆம் நாள் ராமன் விளைவு அப்படின்றது ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காரு. ஓகே, அந்த டேவை தான் நம்ம என்ன கொண்டாடுறோம்? தேசிய அறிவியல் நாளா நம்ம கொண்டாடுறோம். அதான் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 28. அதுதான் பாத்தீங்கன்னா நம்மளுக்கான அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்று தந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதனால வந்து இது வந்து அவர் வந்து ஓகே இந்த ஆராய்ச்சி வந்து மேற்கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே அவருக்கு வந்து ஒரு டவுட் வந்துச்சு. என்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீரென உள்ளத்தில் கடல் நீர் ஏன் நீளமாக காட்சி அளிக்கிறது? ஓகே, இந்த வினாவுக்கு விடையா தான் பாத்தீங்கன்னா அவர் வந்து ராமன் விளைவு அப்படின்றது ஒண்ணு கண்டுபிடிச்சு அதற்கான நோபல் பரிசு வாங்கியிருக்காரு. ஓகே, அதனால தான் தேசிய அறிவியல் தினம் அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி 28ஆம் தேதி நம்ம வந்து கொண்டாடுறோம்ப்பா. ஓகே, புக் பேக்லாம் நீங்களே கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, இங்க பாருங்க, செயற்கை நுண்ணறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கைக்கோள்கள் சேட்டலைட், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், நுண்ணறிவு அப்படின்றது பண்ணா இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்றாங்கப்பா. அவ்வளவுதான் மக்களே. பின்னாடி வந்து திருக்குறள் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லையும் நம்மளுக்கு அங்கங்க கொடுத்துருக்கிறதா. ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவ்வளவுதான்ப்பா. ஓகே, ஸோ 6th வந்து ஃபுல்லாவே முடிஞ்சிருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா 6th term 1ல பார்த்தீங்கன்னா இயல் 1 நம்ம முடிச்சாச்சு, இயல் 2 முடிச்சாச்சு, இன்னைக்கு வந்து இயல் 3மே நம்ம முடிச்சாச்சு. இந்த 3 இயல் பார்த்தீங்கனாலே போதுமானது. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் டேர்ம் அப்படின்றது நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகே, நாளைக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் டேர்ம்ல ஓகே இயல் 1 அப்படின்றத நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
இந்த மாதிரி வேற என்னென்ன வீடியோஸ் நீங்க எதிர்பார்க்குறீங்கன்றது மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அதற்கான ஏற்பாடுகள் நம்ம வந்து பண்ண ரெடியா இருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் மக்களே. வாழ்க வளமுடன். Thank you all, thank you so much. இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். All the best.